நேற்று ஒரு சோகமான விஷயம் என்ன நினச்சுன்னா, நேற்று முந்தானத்து நைட்டு பத்தரை மணிக்கு போன பூ ரூபியே காங்கவே இல்லை. நேற்று புள்ள என் பிள்ளை சாப்பிடல. என் பிள்ளை போய் சாப்பிடாம அழுதுட்டு ஆ இன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு என் ரூபி வந்துட்டு. நாங்கள் இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு. ஆ என் அம்மா, என் அம்மா, என் செல்லம் எங்கே போனா நீ? வா ஆசிரி போவோம். என் பிள்ளை பத்தியில மீன் உண்மாம்மா, மீன் உண்மா. ஆ உனக்கு என் பிள்ளைக்காக, என் பிள்ளை சால மீன் சாப்பிட்டா வா கடுப்பான்னு சொல்லி நான் தூத்துக்குடியிலேருந்து வரச்சில, மெட்ராஸ்லேருந்து வரச்சில என் பிள்ளைக்காக நெத்திலி மீன் வேணும் இருந்தேன். நெத்திலி மீன் திங்கள் நல்ல இதமாக இருக்குன்ட்டு என் பிள்ளைய நேரத்துலேருந்து காங்கவே இல்லைங்க. எங்கேயோ கால் வலிச்சு படுத்துக்கிட்டு இன்னைக்கு காலைல ஆறு மணிக்கே வந்துட்டேன் என் பிள்ளை. என் தங்கம் என்னய்யா புண்ணையா இருக்கி? ஆ ஏம்மா எங்கே போன நீ? எங்கே போனா? ஆ ரூபி செல்லம் நான் பாரு, உன்னை உன் அக்கா அழுதுட்டா. நேற்று சாடவே இல்லை தெரியுமாவா? பாரு தீலா, நேரத்துல இருந்து பிள்ளை சா நாங்கள் யாருத்துமே சாப்பிடல. இவ அழுக, நாங்கள் அழுக, எல்லாரும் அழுகிட்டோம். என் பிள்ளை எங்கே போச்சுன்னே தெரியல. எங்கம்மா போனா? மீன் வேணுமா என் பிள்ளைக்கு? வேணுமா மீன்? மீன் மீன் திறந்து வை. என்னய்யா நீ செல்லம் வா. என் பிள்ளை எங்கேயோ சண்டை போட்டு வாங்கி காலை இருண்டு கிடக்கு. வா ஆசிரி போகணுமா? ஆ ஆசிரி போகணும். நேற்று ரூபி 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 ரூபின்னு கூப்பிட்டு வாயிலாம் எங்களுக்கு ஓஞ்சி கத்தி. ஆ என் தங்கம் காலையிலே வந்துட்டு இன்னைக்கு ஆறு மணிக்கு வந்துட்டு. இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கு. என்னம்மா? சரி வா சாப்பிட சார். பிள்ளைக்கு மீன் வை சார். உன்னால என் மகா சாடாம கிடக்கல ரூபி. நேற்று பிள்ளை என் என் பிள்ளை சாப்பிடல. என்ன பாருங்க, அழுது அழுதுட்டா. அழுனியா சார்?